சென்னையில ஷோ காட்டினா மோடி அவர்கள் காலையில வெளி வேலூர் போயிருக்காரு. அங்க அவர் இந்தியில பேசுறப்போ கூட்டம் கை தட்டுது. பலருக்கு என்ன சந்தேகம்னா, வெளி மாநிலங்களிலிருந்து கூட்டத்துக்கு ஆட்களை அழைச்சிக்கிட்டு வராங்களா என்ற சந்தேகம் வந்துடுச்சு. இதுல தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு சொல்லி இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்களே, திராவிட மாடலில் tamilnadu வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை எந்த மோடி மஸ்தான் வித்தைகளாலும் தடுக்க முடியாது. அப்புறம் வழக்கம் போல குடும்ப அரசியல், ஊழல் கட்சின்னு தேஞ்சி போன ரெக்கார்டைய பேசியிருக்காரு. இதுக்கு நான் எத்தனையோ முறை விளக்கம் சொல்லிட்டேன். உண்மையா ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டி அதுக்கு ஒருத்தரை வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் இந்தியாவிலே மோடியை விட்டால் வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஊழல்ல சட்டபூர்வமாக்கின சாதனையாளர் மோடி தான். எப்படின்னு கேட்கிறீங்களா? தேர்தல் பத்திரங்கள் மூலமா ஊழல் பணத்தை நேரடியா கட்சி அக்கௌண்ட்டுக்கு வரவும் பிஎம் கேர்ஸ் நிதியை உருவாக்கிட்டு உத்தமர் தான் மோடி. வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் அரசு அரசியல்வாதிகளை பாஜகவில் சேர்க்கிறது மோடி. ஊழலை பத்தி பேசலாமா? அடுத்து தமிழ் பண்பாட்டுக்கு திமுக எதிரியா இருக்குன்னு பேசியிருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, உங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடாது, புத்தகங்களை வாங்கி படிக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் தமிழர் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதான் தமிழர் பண்பாடு. பிரிவினைவாதை அரசியல் செய்கிறது யார்? சாதியாலும் மதத்தாலும் மக்களை பிளவுபடுத்துற நீங்க திமுகவை குற்றம் சாட்டலாமா? இப்போ கூட சமூக நீதியை பேசுற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கேலி செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது பிரிவினைவாத அரசியல் செய்கிறது யாரு?
பத்தாண்டு காலம் இந்தியாவோட பிரதமராக இருந்துட்டு சாதனையா எதையும் சொல்ல முடியாம இப்படி மக்களை பிளவுபடுத்தி பேசுறோம்னு வெட்கப்படணும் நீங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனைகள் நம்மால் மணிக்கணக்கில் பேச முடியும். tamilnadu வேண்டாம்னு புறக்கணிச்ச மோடிக்கு ஒரே முழக்கத்துல நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் மோடி. சொல்லுங்க, வேண்டாம் மோடி, வேண்டாம், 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 இன்னும் சத்தமா வேண்டாம். தெற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும். தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா, தமிழ் மொழியை புறக்கணிச்சா, தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களுடைய பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலம் நீங்கள் காமிக்கணும். அமைதியான இந்தியா தான் வளர்ச்சியான இந்தியாவா வளர முடியும். நம்ம எதிர்கால தலைமுறைக்கு அமைதியான இந்தியாவை உருவாக்கி வழங்குகிற கடமை வாக்காளர்களான உங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதை மனசுல வச்சு இந்தியா கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கணும். அதை கேட்கறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சா இந்தியா வளம் பெறும். குறிப்பா tamilnadu அதிகமாக வளம் பெறும். இங்கே திராவிட மாடல் ஆட்சியை நாம அமைச்சு மூன்றாண்டு காலமா பல்வேறு சிறப்பான திட்டங்களை தீட்டி வரோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு நோக்கி வரவழைக்கணும்னு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சார். பெற்றோர்கள் பலர் வேலைக்கு போறதால காலையில பள்ளிக்கு வர குழந்தைங்க சாப்பிடாம வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க ஸ்டாலின் தொடங்கி இருக்கக்கூடிய திட்டம் தான் காலை உணவு திட்டம். பதினாறு லட்சம் குழந்தைகள் பசியாறும் இந்த திட்டத்தை பத்தி சமீபத்தில் ஒரு ஆவணப்படம் பார்த்தேன். அதுல ஒரு பெற்றோர் சொல்றாங்க, சாம்பார்ல நிறைய காய்கறிகள் போட்டு செய்யறாங்க, இதனால குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து போதுமான அளவு கிடைக்குதுன்னு சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இன்னொரு தந்தை சொல்றாரு, இப்பெல்லாம் நாங்க வீட்டுல செஞ்சா கூட பசங்க சாப்பிடுறது இல்ல, ஸ்கூல்ல ரொம்ப நல்லா இருக்கு, அங்க போய் சாப்பிடுறேன்னு சொல்றாங்க.
நண்பர்களோடு போட்டி போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிடுறாங்க. ஏழரை மணிக்கெல்லாம் சுட சுட சாப்பாடு வந்துருது அப்படின்னு பேசியிருந்தார். இப்படி ஏழை எளிய நடுத்தர குடும்ப பெற்றோர்களின் கவலையை போக்கி நம்ம குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் அவங்க வகுப்புல சோர்வில்லாம தெம்பா பாடங்களை கவனிக்கவும் இந்த திட்டம் வழிவகுத்திருக்கு. அது மட்டுமில்ல, இதனால எடை குறைவா இருந்த மாணவர்களோட எடை அதிகரிச்சிருக்கு. ஏன் மாணவர்களுடைய வருகை, பள்ளிக்கு வரக்கூடிய வருகை அதிகரிச்சிருக்குன்னு ஆய்வு முடிவுகள் வந்திருக்கு. இந்த புரட்சிகர திட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளிநாடு அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய நான் வளர்ந்த நாடு, வளர்ச்சி பெற்ற நாடு கன்னடா நாட்டிலையும் அறிமுகப்படுத்த போறதாக அந்த நாட்டு பிரதமர் அறிவிச்சிருக்கிறார். அதே போல கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பத்தி தனியார் தொலைக்காட்சி ஒன்று பெண்கள் கிட்ட கருத்து கேட்கிறாங்க. அதுல ஒரு தாய்மார் சொல்றாங்க, ஸ்டாலின் அண்ணன் தர்ற இந்த உரிமை தொகை வச்சு எங்க வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குறேன். உண்மையான தேவை இருக்கிற எல்லாருக்கும் இந்த தொகை போய் சேருது என்பதற்கு நானே சாட்சின்னு சொன்னாங்க. இப்படி tamilnadu முழுவதும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் கோடி ஒரு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் மகளிர் பயன்பெறாங்க. எங்க தாய் வீட்டு சீர் மாதிரி மாசம் ஆயிரம் ரூபாய் எங்க அண்ணன் ஸ்டாலின் தராருன்னு பாசத்தோடு உரிமையோட இந்த திட்டத்தை கொண்டாடுறாங்க. உரிமை தொகையால கிராமங்கள்ல பணப்புழக்கம் அதிகரிச்சு உள்ளூர் சிறு வணிகர்களின் வியாபாரமும் பெருகி இருக்கு. இது சமூக புரட்சி திட்டம் மட்டுமில்ல, பொருளாதார புரட்சி திட்டமும் இன்னைக்கு மாறி இருக்கு. அடுத்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியா நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் பாதுகாப்பா தங்குறதுக்கு தோழி விடுதி. கல்லூரியில் படிக்கும் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம். இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலைவாய்ப்பு பெற்றுத் தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம்.
ஒரு கோடிக்கும் அதிகமான பேர் பயனடைந்திருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம், சாலை விபத்துக்களில் ரெண்டு லட்சத்திற்கு அதிகமானவருடைய உயிரை காப்பாற்றி இருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு நான் செய்ய நினைச்ச எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேனான்னு கேட்டா இல்ல, இன்னும் ஏராளமான பல வளர்ச்சி திட்டங்களை தீட்டணும். அதுக்கு நம் உடன்பாடான ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை மதிக்கிற ஒன்றிய அரசு அமையணும். ஒன்றிய அரசின் கூட்டணியில நாம் எப்பவெல்லாம் இருந்திருக்கிறோமோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இது தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு நன்றாக தெரியும். அதிமுக ஒன்றிய அரசுல கூட்டணி சேர்ந்தா சுயநலத்துக்கு பயன்படுத்தும். திமுக ஒன்றிய அரசுல இடம்பெற்றால் மாநிலத்தின் நலனுக்காக பயன்படுத்தும். கடந்த முறை தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி தவிர எல்லாத்திலையும் நாம் வென்றோம். அந்த ஒரே ஒரு தொகுதியான இந்த தேனி தொகுதி இந்த முறை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெல்லணும். உறுதி எடுத்துட்டீங்களா? தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளையும் வென்று இந்தியா கூட்டணியுடைய ஒன்றிய அரசு மூலமா தமிழ்நாட்டுக்கான எல்லா சிறப்பு திட்டங்களையும் கொண்டு வருவோம். நாம தான் எல்லா தொகுதியும் வெல்ல போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டே பழனிசாமி இப்ப என்ன இப்ப என்ன கேட்கிறாரு? மத்திய அரசுல பதினாலு வருஷம் இருந்தீங்களே திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்கிறாரு. பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்கிறேன், காலையில எழுந்திரிச்சோன்னா பத்திரிகையை படிங்க. பழனிசாமியால எந்த சாதனையாவது சொல்ல முடியும்? இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அதிமுக ரெண்டே ரெண்டு காரியங்களை தான் செஞ்சோம் செய்யும். ஒண்ணு, திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தா அதை கலைக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு? தினமும் அமாவாசை எப்பன்னு கேலண்டரை பார்க்கிற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு?
ஸ்டாலின் அவர் உளறாரு. ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு, அதுக்கு வழி இல்லைன்னு உளறிட்டு இருக்காரு. பழனிசாமி அவர்களே, திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம், திமுக குடியரசுத் தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம். ஒன்றியத்தில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் வரலாறு. நீங்க என்ன கனவுல இருந்தீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும்னு இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி. அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல. அதனாலதான் இப்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும், பார்த்துக்கிட்டே இருங்க.